ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மச்சக்காட்டில் வந்து ஓரமாக நட்ட செடியெல்லாம் இன்றைக்கி என்னென்ன அறுவடை செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி பாருங்கள், பீக்கஞ்செடி வந்து நல்லா கொழு கொழுன்னு எவ்வளோ நீளமாக காய் இருக்குதுன்னு பாருங்கள். பார்க்குறக்கே அவ்வளோ சூப்பராக இருக்குது. நிறைய பிஞ்சு இருக்குது. இப்போ தாங்க இவ்வளோ நாளாக மழை இல்லை, மழை பெய்யங்காட்டி தாங்க நிறையா செடியெல்லாம் நல்லா ஈரமாக நல்லா மழை பெய்யங்காட்டி கொழு கொழுன்னு இந்த காய் வந்து நிறைய காய்க்குது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பீக்கங்காய் வந்து நிறைய காய் இருக்குது, அறுவடை செஞ்சுக்கிறேன். புடலங்காய் பாருங்கள், இது வந்து நல்லா நீளமாக வரும். இது என்ன வெயில் அதிகமாக இருக்க காரணம் என்னென்னு தெரியலிங்க, நான் சுருண்ட மாதிரி இருக்குது. ஆனால் அந்த கத்திரி செடி பாருங்கள், நல்லா சூப்பராக நல்லா தலை தலை தலைன்னு இந்த பச்சை கத்திரிக்காய் எனக்கு ரொம்ப நாள் ஆசைங்க இந்த பச்சை கத்திரிக்காய் வந்து அறுவடை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாற்று கிடச்சிது நட்டு வச்சேன். ரெண்டே காய்ங்க முதல் அறுவடை. பார்க்குறக்கே அப்படியே ரெட்டையை ட்வின்ஸ் மாதிரி பார்த்தா பார்க்குறக்கே அவ்வளோ சூப்பராக ரெண்டு காயும் அறுவடை செஞ்சுட்டேன். பாருங்கள், தலை தலைன்னு பார்க்குறக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த பச்சை கத்திரிக்காய் தானுங்க எனக்கு இன்றைக்கி அறுவடையிலேயே ரொம்ப பிடிச்சது. மற்ற எல்லா செடியும் நல்லா படர்ந்துருக்கு. சொரச்செடி, பீக்கஞ்செடி, புடலஞ்செடின்னு நம்ம எல்லா செடியும் சூப்பராக படர்ந்துருக்கு. பீக்கஞ்செடி நிறைய காய் இருந்துச்சு, இன்றைக்கி நிறைய அறுவடை செஞ்சாச்சு. மழை லேசாக பெஞ்சதுனால செடி காயில் எல்லாம் மண் நிறைய இருக்குது. அப்புறம் நான் லாங் பீன்ஸுன்னு சொல்லி நட்ட செடியெல்லாம் தட்டைக்காயாக போயிருச்சுங்க. அது வந்து இருந்தாலும் பரவாயில்ல, இப்போ தொளிச்சு பயிர் வந்து உள்ளே போட்டு குழம்பு வச்சோம்னா சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி அதையும் அறுவடை செஞ்சுக்கிட்டேன். இந்த தட்டைக்காய் பார்த்திங்கன்னா நான் பச்சை பீன்ஸுன்னு சொல்லி ஊனியிருந்தேங்க. நான் விதை வந்து மாறி போய் தட்டைக்காயாக போயிடுச்சு. இருந்தாலும் இதை வந்து உரித்து அதோட இருக்கிற பயிர் எடுத்து நம்ம குழம்பு வைக்கும்போது சூப்பராக இருக்குங்க. கார குழம்புக்கெல்லாம் உள்ளே போடலாம், எல்லா குழம்புக்குலையும் உள்ளே போடும்போது சூப்பராக இருக்கும். தக்காளி சாதத்துக்கும் உள்ள அந்த பயிரெலாம் போட்டால் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அப்புறம் வழக்கம் போல் நம்ம பீட்ரூட்டுன்னு நிறைய இப்போ அறுவடை செய்யாமல் இருந்துச்சு. அதில் ஒரு மூணு கிழங்கு அறுவடை செஞ்சுக்கிட்டேன். வெண்டைக்காயும் அறுவடை செஞ்சுங்க. இன்றைக்கி எத்தனை காய் பாருங்கள், ஒரு பையன் நிறைஞ்சிருச்சு. இந்த மாதிரி விவசாய சம்மந்தப்பட்ட வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.